ஹர நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க இருக்கிறது 2026 இந்த புத்தாண்டு 12 ராசிக்கும் சோழி பிரசனத்தில் எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுது, 12 ராசிக்கும் நடக்க இருக்கக்கூடிய இன்பமான செய்தி என்னென்ன, எந்த விஷயத்துல கவனமா இருக்கும், எந்த விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும், எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொழில் அமையும், சொந்த தொழில் அதிபராக இருக்கக்கூடிய யோகம் யாருக்கு, திருமணம் சீக்கிரமே நடக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யார், திருமணமாகி குழந்தை பேரே இல்லாம இருக்குங்க சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யார், கல்யாணமாகி பிரிஞ்சிருக்கும் ஒண்ணு சேரக்கூடிய தம்பதிகள் யார், எந்த ராசியில பிறந்தவங்க, இப்படின்னு நம்ம தொடர்ந்து 12 ராசிக்கும் நம்ம பார்க்கணும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர் நண்பர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், லைக் பண்ணுங்க, தவறாம லைக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஜோதிட ரீதியாக ராசி பலன் பார்த்திருக்கோம், பிரசங்க ரீதியாக 12 ராசிக்கும் நம்ம பலனை பார்க்க போறோம். இந்த புத்தாண்டாவது சிறப்பாக அமையட்டும் திருவேற்காட்டு கருமாரியம்மனுடைய அருளாசியாக. முதல் ராசியான மேச ராசி. இப்ப இந்த முதல் ராசி மேச ராசிக்கு தான் நம்ம ஆரூட பிரசங்கம் பார்க்க போறோம். ஏன்னா ஏற்கனவே ஏழரை நடக்குது, ஏதாவது பாதிப்பு இருக்குமோ அப்படின்னு ஒரு பயம், தேவையில்லாத ஒரு பயம். ஏன் உங்களுக்கு அந்த பயம்? நீதிமான் தானேங்க, தவறு செய்யாம இருங்க, நல்லது செய்வார். அட போங்கங்க, நீங்க கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா இருக்கு, அடிக்கு மேல அடியா இருக்கு, ஒண்ணுமே புரியல, போ ஏண்டா வாழ்றோம் அப்படிங்கிற எண்ணம் கூட வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிய மேசராசியில தெரியுது. இந்த வீடியோ பார்க்கும் போதே நீ என்னத்தை சொல்ல போறேன்னு தெரியலையப்பா, ஒரு நல்ல விஷயத்தையாவது சொல்லு அப்படின்னு நீங்க உங்க மனசு சொல்லுது. நான் சொல்லலைங்க, இந்த சோழி பிரசங்கத்துல தாய் கருமாரி திருவேற்காடு கருமாரி அருளாசியால என்ன வருது, நீங்க எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், எந்தெந்த விஷயம் உங்களுக்கு அனுகூலமாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேசராசி 2026 புது வருஷம். இந்த வருஷம் மேசராசிக்கு எப்படி இருக்கு? சூப்பருங்க. மேசராசி என்பர்களே, ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கே அப்படின்னு அந்த பயம் இருந்துச்சு இல்லையா, தூக்கி ஓரம் கட்டுங்க. ஏழரை சனியை பத்தி பயப்படாதீங்க. 2026 ஏறுமுகமாக இருக்கக்கூடிய ராசியில முதல் ராசி மேச ராசி தான்.
உங்களுக்கு 5 வந்திருக்கு. உங்க குடும்பம் முன்னேற போகுது, உங்க வாழ்க்கை செழிப்பாக போகுது, சிரிப்பும் சந்தோஷமும் உங்களை வந்து அணுக போகுது, அனுகூலமாக போகுது, உங்களை வந்து சேர போகுது. புது வரவு, புது நட்பு எல்லாம் உங்களை தேடி வரும். இந்த 2026 புத்தாண்டு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகுதுங்க. குலதெய்வ வழிபாடு முதல்ல பண்ணிருங்க. அன்னதானம் கொடுங்க, பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. திருமணம் நடக்கலையா, ரொம்ப கவலையா இருக்கீங்களா? திருமணம் இந்த ஆண்டு நடக்கும். குடும்பம் அப்படித்தானே காட்டுது, குடும்பம் வேணும் இல்லையா? ஒரு துணை வந்தா தானே குடும்பம். தெய்வ அனுக்கிரகம் இருக்கு. எடுத்த காரியத்துல 100% வெற்றி காண்பீர்கள், அது எந்த மாற்றமும் இல்லை. திருமணமாகி குழந்தைக்காக இருக்கமையா, குழந்தைய இன்னும் நிக்க தங்கலை, ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, இல்லை எடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆண்டு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வாரிசு பிறக்கும். வேலை படிச்சுட்டு வேலை இல்லாம அலையிறேன்னு கண்டிப்பாக ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி, சந்தோஷம் தேடி வரும். உறவுகள்கிட்ட மட்டும் கவனமா இருங்க. உங்களுடைய சொந்த உறவுகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா இருங்க, அங்கே பகையை ஏற்படுத்தும். அதே போல மேச ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை நடக்குதுன்னு பயப்படாதீங்க. தூக்கி ஓரம் கட்டிட்டு அந்த பகவான்கிட்ட போய் சனிக்கிழமை மண்டி போட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. பகவானே நீ தான் என்னை தூக்கி விடணும், நல்லா தூக்கி விடணும், சிறப்பா வரணும். தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? முயற்சி பண்ணுங்க. இந்த நேரம் தாங்க நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய வருடம். தொழில் ஆரம்பிங்க, கஷ்டப்படுங்க. நீங்க வந்து முதலாளிய கால் மேல கால் போட்டு உட்காராம நீங்க இறங்கி செய்யுங்க, ஜெயிச்சிருவீங்க. ஏழரை சனியில முதலாளியா இருக்கக்கூடாது, ஒரு தொழிலாளியா முதலாளி இருந்தான் அப்படின்னா நீங்க மிகப்பெரிய தொழில் அதிபரா மாறக்கூடிய தருணம் இந்த வருடம் தான். அற்புதமா இருக்கு மேசராசி. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இந்த வண்டியில நம்ம போகும்போது, ரோட்ல போகும்போது ஏதாவது வண்டி ஒரு ஹெல்ப் கேட்டு வண்டியில ஏறி போவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துக்கிறங்க. இந்த ஆண்டு ஹெல்ப் கேட்டு யாருக்கிட்டையும் வண்டியில ஏறி போகாதீங்க டூ வீலர்ல. அந்த சம்பவம் மட்டும், அந்த நிகழ்வு மட்டும் வராம பாத்துக்கிறேன். மித்தல எதுலையும் பயம் கிடையாது. சொந்த உறவு கூட கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசும்போது சரி, பழகும் போது சரி, கவனமா இருந்துட்டா போதும்.
என்னங்க செய்ய போகுது பகவான்? சனி பகவான் நீதிமானுங்க, நேர்மையா இருங்க. இது வரைக்கும் நான் அப்படி இருந்துட்டேன். திருமணம் ஆயிட்டு வாழ்க்கையில யுத்தம், பிரச்சனை, சண்டை சச்சரவு, நான் வந்து எனக்கு குடிக்கிற பழக்கம் இருக்கு, அந்த பழக்கம் இருக்கு, எல்லாத்துக்கும் ஓரம் கட்டுங்க. ஒரு புது மனிதனா வாழ்றதுக்கான முயற்சி எடுங்க. ஏன்னா குடும்பத்தை வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்புல உங்களுக்கு வந்திருக்குங்க. பிரசங்கத்துல திருவேற்காடு கருமாரியம்மன் அருளாசியால அந்த அம்மனை நினைச்சு உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு திருவேற்காடு கருமாரியம்மனை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அம்மா தாயே திருவேற்காட்டு கருமாரி, நான் பட்டது போதும், இனி என்னால முடியாது, நான் நல்லா பேரு புகழோட வளர்ச்சி பெறணும், எனக்கு இந்த காரிய தடை இருக்குது நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு அம்மா வேணுங்க. முதல் 1ஆம் தேதி வருஷம் பிறந்து புது வருஷம் 2026 உங்களுக்கு அருமையா இருக்கு. அதிர்ச்சி சொல்றேன், உங்களை பிடிச்ச பேயா இருந்தாலும் சரி நோயா இருந்தாலும் சரி பறந்து ஓடக்கூடிய காலம் இந்த 2026. சந்தோஷம் தானே? நினைச்சுக்கிறோங்க இப்பவே, நான் 2026 இப்படி சிறப்பா இருக்க போறேன், சந்தோஷமா இருக்க போறேன், என் வாழ்க்கையில இந்த சந்தோஷமெல்லாம் நான் நினைச்சிட்டு இருந்தேன், கற்பனையா கனவு காணிட்டு இருந்தேன், இந்த கனவெல்லாம் எனக்கு பலிதமாக போகுது அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. நினைங்க, கற்பனையா நினைங்க, எனக்கு அப்படி ஆயிருமோ, ஏழரை நடக்குது, எனக்கு அப்படி ஆயிருமோ, நான் கஷ்டப்படுறேனே இப்படி ஆயிருமோ. மத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்காம இருங்க. பஞ்சாயத்து பண்ண போகவே போகாது. இந்த நேரத்துல பஞ்சாயத்து பண்ண போனீங்க அப்படின்னா நீங்க மாட்டிப்பீங்க. உதவின்னு சொன்னா உன்னால முடிஞ்சா ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. என்னால எதுவும், மேசராசிக்கு ஒரு குணம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன், என்னால முடியாது என்ன அப்படி ரொம்ப வேகம் காட்டும். அதான் மேசம் போய் முட்டிட்டு கொம்பு ஒடிஞ்சு போய் நிக்கிறதா அந்த மேல ஆளு. இந்த முறை அந்த தவறுகளை செய்யாது. நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா பொறுமை, நல்ல சிந்தனை. நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்க போறேன், எனக்கு 2026 அற்புதமா இருக்கு, நான் இப்படிதான் வளர போறேன் அப்படின்னு முன்கூட்டியே கற்பனை கனவு காணுங்க, ஜெயிச்சிருவே நீங்க. 2026 மிகப்பெரிய வெற்றி பயணத்தை அடையக்கூடிய ராசியில மேச ராசி முதல் ராசியாக இருக்கும். மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம். அற்புதங்க. இப்படிப்பட்ட ராசி நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்கள் 2026 மங்கள வாத்தியம் ஒலிக்கும். உங்களை யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை வந்து தலைமை தாங்க கூப்பிடுவாங்க. அரசியல்ல மிகப்பெரிய வெற்றி காணக்கூடிய ராசியும் இந்த மேச ராசி தான். ஆனா எந்த விஷயத்துக்கும் சரி இன்னொருத்தரை பயன்படுத்தாதீங்க. உங்க வேலையை இன்னொருத்தர்கிட்ட பயன்படுத்தி செய்யாதீங்க, மிகப்பெரிய தோல்வியில போய் முடியும். நீங்களே எந்த வேலையா இருந்தாலும் இறங்கி செய்யுங்க. உங்களுடைய பார்வையில இருக்கணும், உங்களுடைய வேலை உங்களுடைய பார்வையில இருக்கணும். சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தின் மீது மிக மிக கவனம், உடல் பயிற்சி பண்ணுங்க. சோம்பேறித்தனமா இருந்தியா அப்படின்னா உடல் அவஸ்தை ஏற்படும். காலையில சீக்கிரம் எழுந்து சாமியை கும்பிடுங்க, தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க, செழிப்பா சுறுசுறுப்பா இருப்பீங்க. 2022 இதெல்லாம் மாத்திக்கிற போறேன்னு ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சிருங்க. இப்பவே 2026 இதெல்லாம் இதுக்கு முன்னாடி தயாராயிருங்க. அப்புறம் என்ன மேசராசி அன்பர்களுக்கு சந்தோஷ மழைதான் உங்க காட்டுல, உங்க வீட்டுல, உங்க வாழ்க்கையில துள்ளி பறக்கும் பறவை போல சுதந்திரமா பறக்கலாம். நல்லது நடக்க போகுதுங்க, அவ்வளவுதான். அதை மட்டும் நீங்க உறுதியோட இருங்க, ஜெயிச்சிருவீங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. 2026 மிகப்பெரிய மெகா வெற்றி, இமாலய வெற்றின்னு சொல்லலாம். தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். தவறான வழி தவறான பாதையில இருக்கே அப்படின்னா திருத்திக்கிறீங்க. இதான் சரியான நேரம். இந்த நேரத்தை விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அடுத்து முன்னேறவே முடியாது. வாழ்க்கையில குடும்பத்துல அடிக்கடி யுத்தம், பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க தோத்துருங்க. குடும்பத்துல தோக்குறதுனால நமக்கு பெரிய இழப்புலாம் இல்லை. மனைவி கிட்ட தோக்குறவன் ஜெயிச்சிருவான், அம்மா கிட்ட தோக்குறவன் ஜெயிச்சிருவான், அப்பா கிட்ட தோக்குறவன் ஜெயிச்சிருவான். இதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. அங்கே உங்களுடைய கௌரவமும் உங்களுடைய முரட்டுத்தனத்தையும் குடும்பத்துல காட்டாதீங்க. சிறப்பா வரப்போறிய நீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. மேசராசியில பிறந்திருக்கீங்க, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதம். விநாயகரை மட்டும் கும்பிட மறவாதீங்க. தினமும் விநாயகரை நினைச்சுக்கிறது, குலதெய்வத்தை நினைச்சுக்கிறேங்க. திருவேற்காட்டு கருமாரியம்மனை ஒவ்வொரு நாளும் மனசுல பிரார்த்தனை பண்ணுங்க. கருமாரி ஒரு மாதிரி வந்து உங்களை காத்து நிற்கக்கூடிய சக்தி திருவேற்காட்டு கருமாரியம்மனுக்கு உண்டு. எந்த ரூபத்துல, காத்து ரூபத்துல கூட வந்து உங்களை காத்து நிற்பா. நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த புத்தாண்டு பலன் சோழி பிரசங்கம் மூலியமா 12 ராசிக்கும் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம தொடர்ந்து இது போன்று நல்ல நல்ல வீடியோக்களை கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.